ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக ஆட்களுக்கு பார்த்துருக்கீங்கன்னா டைரி எழுதுகிற பழக்கம் இருக்கும். இல்லைன்னா வருஷத்தில் உள்ள எல்லா டைரியும் வாங்கி பத்திரப்படுத்தி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய பழக்கங்கள் அதில் இருக்கும் பார்த்துருங்க. நான் இந்த நாற்பது வருஷத்தில் ஒரே ஒரு டைரி தான் எழுதியிருக்கேன். அந்த ஒரு டைரி நான் பந்திஸ் தான் வச்சுருக்கேன் பார்த்துருங்க. இடைக்கு இந்த ரெண்டு சின்ன பிள்ளைகளும் ஜியோ ரிஷம் அப்படி சின்ன பிள்ளையா இருக்க நேரத்தில் அது கையில் மாட்டி சின்ன பின்னமாக ஆகிட்டு அதை ஃபோட்டோ ஓட்டுறேன், கிளிக்கிறேன், அவங்க அஞ்சாறு எழுதுறேன் அப்படி இப்படின்னு அவங்க கைவண்ணத்தை காமிச்சால கொஞ்சம் நாசாயிட்டு அப்புறம் கொஞ்சம் பத்திரப்படுத்தி நான் இப்போ வச்சிருக்கேன் பார்த்துருங்க. இன்னும் ஒதுக்கும் போது கையில் கிடச்சி. நான் தொடக்கத்தில் எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச கவிதைகள் ஏதாவது வரிகள் பிடிச்சா நான் எழுதி வச்சுருப்பேன் பார்த்துருங்க. இது வந்து நாங்கள் எல்லாரும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் உள்ள ஃபோட்டோ, இந்த ரோஸ் கலர் சட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நான் பார்க்க எப்படி இருக்குது. இப்போ ஆள் நல்லா ஜெகஜாண்டிக்காக மாறியாச்சு. இது எங்கள் எங்கள் அம்மாவும் அப்பாவும் கல்யாணம் ஆன புதுசில் உள்ளது. இது வந்து நான் காலேஜ் எம்ஏ படிக்கும்போது உள்ளது பார்த்துருங்க. அப்போல்லாம் நான் நல்ல ஒல்லியாக இருப்பேன் காலேஜ் படிக்கும்போது. இந்த டைரியில் நான் வந்து எல்லாருக்கும் பிறந்த நாள் இல்லை ஏதாவது நம்ம வந்து மனசில் அப்படி நிற்கிற மாதிரிப்பட்ட நிகழ்வுகள், சோகமான நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் எழுதியிருப்பேன். சோகம் ரொம்ப எழுத மாட்டேன், ஏன்னா அதுன்னு கொஞ்ச நேரத்தில் மறந்து அப்படியே நம்ம அடுத்தடுத்து போயிடுவோம் பற்றியெல்லாம். இந்த லெட்ரு வந்து எனக்கு பிறந்த நாளுக்கு ஹேனாவும் ஷேரனுமா எனக்கு எழுதி ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணி எனக்கு தந்த லெட்ரு. நான் அதை அப்படியே பந்திச்சு தான் வச்சுருப்பேன். ரெண்டு லெட்ரு இதில் வச்சுருப்பேன். ஒன்று வந்து ஹேனாவும் ஷேரனுமா சேர்ந்து தந்தது. அதுக்கப்புறம் ஒன்று வந்து என் ஃப்ரெண்டு ஆன்ஸ்லின் ஜியோ தந்தது. ரெண்டு பேருமே எனக்கு விஷ் பண்ணி தந்த லெட்ரு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை நான் பந்திஸ் தான் அதில் அப்படி ஒட்டியே வச்சுருக்கேன். எப்போவா தோணும் போது அதை எடுத்து நான் அப்படி பார்ப்பேன் பார்த்துக்கிடுங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தா கொஞ்சம் பேர் தான். ஹேனா, சோனிகா, ஆன்ஸ்லின் ஜியோனா, சம்மிமா, அதுக்கப்புறம் நான், நாங்கள் அஞ்சு பேர் தான். ஏதாவது ஒரு லாபம் நஷ்டம்னா எங்களுக்குள்ளேயே அப்படியே முட்டி மோதிட்டு அப்படியே பேரும் பார்த்துருங்க. அதை தாண்டி நான் வெளியில் பிள்ளைகள்கிட்ட அதிக அளவில் பழக்கம் இருக்காது. என்னென்னா என்ன ஓகேடே ஓகே அப்படி சொல்லிட்டு நான் போயிடுவேன் பார்த்துருங்க. ரொம்ப க்ளோஸ்னால் நாங்கள் அஞ்சு பேர் தான், அப்படி போகும். இது வந்து என் என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு உள்ளது கேட்டீங்களா, அந்த என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோ தான் அது. இந்த குட்டியை நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் என்கேஜ்மெண்ட்டுக்குள்ளே அந்த நெயில் பாலிஷு அந்த பொட்டெல்லாம் ஒட்டி வச்சுருந்தேன். பொட்டு கலந்து எங்கேயோ போயிட்டு இப்போ நெயில் பாலிஷ் உள்ள அந்த மிச்சம் இது மட்டும் ஒட்டி இருக்குது. இது என் பிள்ளைகளுக்கு கை வண்ணம். இது நான் காலேஜ் படிக்கும்போது ஹோலி கிராஸில் உள்ளது. அப்போ நான் சொன்னேன்ல நல்ல ஒல்லியாக இருப்பேன்னு சொல்லிட்டு, இப்படி தான் இருப்பேன். பார்க்க நோஞ்சாங்களி மாதிரி தான் இருப்பேன் பார்த்துருங்க. பார்த்தா உங்களுக்கு பெரிய படிப்பாளி மாதிரி தோணா நான் அப்படிலாம் கிடையாது. இந்த டெய்ரி மில்க் இருக்குல்ல, இது என் வீட்டுக்காரங்க எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ண அந்த டைமில் எனக்கு வாங்கி தந்தாங்க பெரிய டெய்ரி மில்க். அது நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் மெமரியாக இருக்கட்டும் சொல்லி அதை கட் பண்ணி அதில் ஒட்டி வச்சுருக்கேன் பார்த்துருங்க. நிறைய ஒட்டி வச்சிருக்கேன். எனக்கு கிட்கேட் வாங்கி தந்தாங்க, லாலிபாப் வாங்கி தந்தாங்க, மஞ்ச் வாங்கி தந்தாங்க. அப்புறம் எனக்கு ரமணிச்சந்திரன் நாவல்ஸ் நல்லா பிடிக்கும். அப்போ அந்த புக்கு வரைக்கும் எனக்கு வாங்கி தந்தாங்க. இதில் இருக்கிறது வந்து ஹேனா, சோனிகா, அதுக்கப்புறம் நான். நாங்கள் இவ்வளோ இன்னும் ரெண்டு பேர் உண்டு. அங்கங்கே தள்ளி போயிட்டு நான் காமிச்சு தரேன்னு. இதே எங்கள் மூத்த எனக்கு புது நண்பர் ஃபோட்டோ. நான் அதை ஆட்டையை போட்டு இதில் ஒட்டி வச்சிருக்கேன் பார்த்துருங்க. நான் சொன்னேன்ல எனக்கு கதை புக்கெல்லாம் வாங்கி தந்தாங்கன்னு சொல்லி எல்லாமே ஒட்டி வச்சிருக்கேன். இந்த ஃபோட்டோ இருக்கலாம், இதுதான் எனக்கு பொண்ணு பார்க்கும்போது இவங்க எனக்கு அவங்க வீட்டிலேருந்து எனக்கு தந்த ஃபோட்டோ. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க அந்த டைமில் வெளிநாட்டில் இருந்தாங்க, லிஃப்ட் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஃபோட்டோ எனக்கு பிடிக்குமா, தொலைச்சிடக்கூடாதுன்னு சொல்லி நான் கட் பண்ணி அப்படியே ஒட்டிட்டேன் பார்த்துருங்க.
அப்படியே பார்த்துட்டே இருந்தால் பார்த்துட்டே இருக்கணும். இது பார்க்கும்போது கொஞ்சம் அப்படியே உள்ளேருந்தே அப்படியே ஃபீலிங்ஸ் அப்படியே பொத்துட்டு வருது. நான் இதில் என் ஃப்ரெண்டு ஹேனாக்கு அது சமீமாக்கு உள்ளது, இவங்களுக்குள்ள கல்யாணம் அந்த கார்டு, என்கேஜ்மெண்ட் கா கார்டு இருக்குது தெரியுமா, இதை என்கிட்ட கிடச்சிது. அப்போ அதை அந்த டைமில் தொலைச்சிடக்கூடாதுட்டு அந்த டேட்டில் அதை ஞாபகமாக நான் ஒட்டி வச்சுருக்கேன் அவங்களோடது. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டே டேட்டு அதில் அதில் வந்து அவங்க ஃபோட்டோ ஒட்டி அதை எழுதி வச்சுருப்பேன், என்னைக்காவது வந்தால் பார்க்கலாம்ல. இது இன்னும் சொன்னேன் அஞ்சு பேரில் ஒரு ஆள் சமீமா. இது இப்போ ஹோலி கிராஸ் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. இது எங்கள் அக்காவா அத்தானும் எங்கள் அக்காவா அத்தானும் அவங்களுக்கு கல்யாண நாள் பிறந்த நாள் கனெக்ட் பண்ணி அதில் ஒட்டி வச்சுருக்கேன். இது ஹேனாக்கு கல்யாண கார்டு, அதில் உள்ள ஒரு சின்ன பார்ட்டை மட்டும் நான் வெட்டி இதில் ஒட்டி வச்சுருக்கேன். நல்லா இருக்கலாம். நான் அப்பப்போ எடுத்து பார்ப்பேன், இப்படி ஃபீலாக இருக்கும், அதில் அப்படியே விட்டுருவேன். இதுதான் ஆன்ஸ்லின் ஜியோனா. இவளுக்கு வந்து வருஷ கடைசியில் தான் பிறந்த நாள் வரும். அதனால் டைரியோட மு தொடக்கத்துலேருந்து முடிவில் அவளை ஒட்டி அப்படியே முடிச்சிருக்கு. அவ்வளோதான், டைரி முடிஞ்சு.